മൂന്നാറിലെ തോട്ടം മേഖലയിൽ ഒട്ടുമിക്ക എസ്റ്റേറ്റുകൾ കേന്ദ്രീകരിച്ചും മാംസ വിൽപ്പനശാല പ്രവർത്തിക്കുന്നുണ്ട്. 2022 മുതൽ തൊഴിലാളി കുടുംബങ്ങൾ താമസിക്കുന്ന ലാക്കാട് എസ്റ്റേറ്റിലും മാംസ വിൽപ്പനശാല തുറന്നു. കമ്പനി നൽകിയിടത്ത് 3 ലക്ഷം രൂപയോളം ചിലവഴിച്ച് അറ്റകുറ്റപ്പണികൾ നടത്തി പ്രദേശവാസിയായ ശേഖരനായിരുന്നു വിൽപ്പനശാല നടത്തി പോന്നിരുന്നത്. എന്നാൽ ദിവസങ്ങൾക്ക് മുമ്പ് ചില മുടന്തൻ ന്യായങ്ങൾ പറഞ്ഞ് കമ്പനി ഉദ്യോഗസ്ഥൻ ഇടപെട്ട് മാംസ വിൽപ്പനശാല പൂട്ടിച്ചതായി ശേഖരൻ പറയുന്നു.
மாட்டு இறைச்சி வந்து நீங்கள் வெட்டக்கூடாது, மாட்டு இறைச்சி நீங்கள் சாப்பிடக்கூடாது, லாக்காடு எஸ்டேட்டில் வந்து மாட்டு இறைச்சி வெட்டுறதை நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு 2-3 மாசமாக அப்பாவை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தார். வேலை கொடுக்க முடியாது, வேலையை நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு, நீங்கள் மீறி போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையை நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி ப்ளேம் பண்ணிட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்ச நாள் அப்படியே அமைதியாக போச்சு. போனதுக்கப்புறம் இப்போது ஈஸ்டர் அன்னைக்கு வந்து மாடு வெட்டுறதுக்கு வந்து தமிழ்நாட்டிலேருந்து நம்ம மாடு வரும், தமிழ்நாட்டிலேருந்து மாடு சொல்லியாச்சு. மாடு பாதி வழியில் வரும்பொழுது அன்னைக்கு வந்து காலையில் வந்துட்டு உடனே மேனேஜர் வந்து அது தெரிஞ்சுட்டு வந்துட்டு நமக்குள்ளே பூட்டை எல்லாத்தையும் உடச்சி, கடையை பூட்டு உடச்சி, அவருக்குள்ள இப்போ சொந்த பூட்டை போட்டு விட்டு போயிட்டாப்புல. எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் உடச்சி பூட்டை உடச்சிட்டு போயிட்டாப்புல.
മാംസ വിൽപ്പനശാല പൂട്ടിയതോടെ വിൽപ്പനശാല തുറക്കണമെന്ന ആവശ്യവുമായി പ്രദേശവാസികളും രംഗത്തെത്തി.
மேனேஜரு கறிக்கடை நடத்தக்கூடாது, அது ஃபீ போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஹிந்திக்காரங்களை ஏற்றிக்கிட்டு இருக்காரு. அது சரியில்லை.
മാംസ വിൽപ്പനശാല ഇല്ലാത്ത സാഹചര്യത്തിൽ ലാക്കാട് എസ്റ്റേറ്റിലെ ആളുകൾക്ക് മറ്റ് എസ്റ്റേറ്റുകളിലെത്തി മാംസം വാങ്ങേണ്ടുന്ന സ്ഥിതിയുണ്ട്. ഇതിന് ഏറെ ദൂരം സഞ്ചരിക്കണം. തന്നെയുമല്ല, ഇവിടങ്ങളിൽ എത്തുമ്പോൾ പലപ്പോഴും മാംസം ലഭ്യമാകാറുമില്ല. ഇത്തരം ബുദ്ധിമുട്ടുകൾ ഒഴിവാക്കുവാൻ മുമ്പ് എസ്റ്റേറ്റിൽ പ്രവർത്തിച്ചു വന്നിരുന്ന മാംസ വിൽപ്പനശാല വീണ്ടും തുറന്നു പ്രവർത്തിപ്പിക്കാൻ തയ്യാറാകണമെന്നാണ് തൊഴിലാളി കുടുംബങ്ങളുടെ ആവശ്യം. News bureau, Adimali.